நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
தமிழ்நாடு நாடார் உறவின் முறைகள் கூட்டமைப்பின் தலைவர் அகரக்கட்டு லூர்து நாடார் தலைமையில் இன்று காலை 9 மணி அளவில் தென்காசி புதிய பேருந்து நிலையத்தின் முன்பு பத்மஸ்ரீ டாக்டர் ப. சிவந்தி ஆதித்தனார் அவர்களுடைய 12வது ஆண்டு நினைவு நாள் புகழஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அகரக்கட்டு லூர்து நாடார் பத்மஸ்ரீ டாக்டர் ப. சிவந்தி ஆதித்தனார் அவர்களுடைய திருவுருவ படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலத்தில் சிறுமலர் மேல்நிலைப்பள்ளி, இதயா நர்சரி பிரைமரி ஸ்கூல், சிறுமலர் தொடக்கப்பள்ளியில் தமிழ்நாடு அரசு வழங்கும் நலத்திட்டங்கள் அனைத்தும் மாணவ மாணவிகளுக்கு முழுமையாக வழங்கப்படும். 1ஆம் வகுப்பு முதல் 8ஆம் வகுப்பு வரை தமிழ் வழி கல்வி முற்றிலும் இலவசம். 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு மாணவிகள் 450க்கும் மேல் மதிப்பெண் எடுக்கும் மாணவ மாணவிகளுக்கு 50% கல்வி கட்டண சலுகை உண்டு. தரமான கல்வி, வளமான எதிர்காலம். மாணவ மாணவிகளை எம் பள்ளியில் சேர்க்க முந்துங்கள். மாணவ மாணவிகளின் படிப்பிற்கும் ஒழுக்கத்திற்கும் 100% வெற்றி உறுதி.
தென்காசி மாவட்ட புதிய பேருந்து நிலையம் முன்பு பத்மஸ்ரீ டாக்டர் ப. சிவந்தி ஆதித்தனார் அவர்களின் 12ஆம் ஆண்டு நினைவு நாளையொட்டி புகழஞ்சலி நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்வில் அனைத்து சமுதாயத்தினரும் கலந்து கொண்டனர். தமிழ்நாட்டு மாநில தலைவர் அகரக்கட்டு லூர்து நாடார் உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது. News 21 செய்திகளுக்காக தென்காசி மாவட்ட செய்தியாளர் கோதர்ஷா.